ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு வந்து 100க்கு 90% எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணின எல்லோருக்கும் thank you thank you thank you. ஒரு சொன்னார் என்னென்னா, என்னுடைய வீடியோ ஓடுறதுக்காண்டி தான் நான் வந்து வீடியோ போட்டேன் நான் சொல்லி. நான் வீடியோ போடணும்னு சொன்னால் எனக்கு நிறைய பேச தெரியும், நான் பேசுவேன். ஆனால் எனக்கு இந்த இடத்துல வந்து பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ நீங்கள் கேட்டபடியே தான் நான் பேச வந்தேன் நான் ஒழிய, நான் ஏற்கனவே வீடியோ பேசி போட்டேன் நான். ஆனால் எனக்கு வந்து அந்த இடத்துல இருந்து விலகணுமென்றால் நான் விலகிட்டேன். திரும்ப எனக்கு என்னென்னு சொன்னால், இந்த வயசு போனவர்களை வந்து இந்த இவர்களை பேசும்போது எனக்கு நான் வந்து பார்த்து கொண்டு என்னால் சும்மா இருக்கல. ஒரு வயசு போனவி எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதுவும் ஒரு பெண்கள், ஒரு வெளிநாட்டுக்கு வந்த பெண்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறார்கள். இங்கே வந்து மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கோ, ஒவ்வொரு பெண்களும் வந்து காலமே 6 மணிக்கோ 7 மணிக்கோ வேலைக்கு போச்சுன்னா 8 மணிக்கு நின்ற நிலையில் ஒர்க் பண்ணி போட்டு கை காலெல்லாம் நோவத்தக்கதாக வந்து அவள் வீட்டில் வந்து பிள்ளைகளுக்கு தேவையான சாப்பாடுகள், இப்போ கணவருக்கு தேவையான சாப்பாடுகள் எல்லாம் முடிச்சு கொண்டு வீட்டு வேலைகள் எல்லாம் செய்து எவ்வளோ கஷ்டப்படுறா. அவர் சொல்கிறார் என்னண்டா, ஒருத்தர் சொல்கிறார் என்னன்னு சொன்னால், உங்கள் எவ்வளவு காசு போகுது, எவ்வளவு காசு அரசாங்கம் கொடுக்குது, அரசாங்கம் கொடுக்குது எவ்வளவு காசுன்னு சொன்னால் என்ன காரணத்துக்கான இவ்வளவு மக்களும் வந்து பிரிண்டனில் வந்து இவ்வளவு மக்களும் வந்து பாக்கில் வந்து துண்டை விரித்து போட்டு இருக்கணும், என்ன காரணம்? அவை வீடும் இல்லை, வாசலும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் என்ன காரணத்துக்கு அதில் பாக்கில் விரித்து போட்டு படுத்திருக்கிறார்கள். அங்கால அந்த ரூட்டில் வந்து பிச்சை எடுத்து போட்டு அதிலேயே எல்லாமே. அப்போ எங்கன தமிழர் என்ன செய்யணும்? ஹார்ட் ஒர்க் செய்யணும். மனுஷனும் அப்படித்தான், மனுஷியும் அப்படித்தான், கணவனும் அப்படித்தான், மனைவியும் அப்படித்தான். காலமே வேலை போச்சுன்னு சொன்னால் ரெண்டு பேரும் மாடு கணக்கு உழைக்கிறார்கள். இன்றைக்கு வந்து ஒன்று ரெண்டு பேரைத்தான் பார்க்கலாம் முடியும் எங்கேயும் வெளியில். அதுவும் எங்கன தமிழ் சனத்தை பார்க்க முடியாது. அந்த பிச்சை எடுக்கணும்ன்றதுக்கு எங்கன தமிழ் சனம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து அவர்கள் அதுக்குள்ள வந்து ஹார்ட் ஒர்க் செய்கிறார்கள், உழைக்கிறார்கள். தங்களோட பிள்ளைகளுக்கோ தேவையான பொருள்கள் வாங்கணும், உடுப்புகள் வாங்கணுன்றதுக்காண்டி ஹார்ட் ஒர்க் செய்கிறார்கள். இதுக்கு போய் நீங்கள் வந்து அரசாங்கத்தினுடைய உலகத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லி நீங்களும் ஒரு தமிழ் ஆள் தானே, என்ன காரணத்தை? சரி, நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் நீங்களும் அப்படி வந்து இருங்கோவேன். ஏன் நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்களா? அப்படி ஏன் ஊரில் வந்து நின்று எங்கே நிற்கிறீங்க? அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணுங்கோ. எங்கண்ட இடத்துல தான் காசு கொடுக்கணும்டா, எங்களுக்கு அரசாங்கம் காசு கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் ஏன் அங்கிருந்து பொறாமப்படுறீங்க? இங்கே வந்து நீங்களும் உழைச்சிச்சு உழையுங்கோன்னு, அல்லது நீங்களும் இங்கே உள்ள அரசாங்கத்திட்ட காசு எடுங்கோவன். யார் வேணாம்னு சொன்னார். என்ன காரணம் நீங்கள் தமிழருக்கு வந்து இப்படி கதைக்கிறீங்க? அதோட இன்னொன்று சொல்கிறாரு என்னன்னு சொல்லி சொன்னால், இது வந்து நான் வந்து பேசுகிறது வந்து யாரை பற்றி பேசி கொண்டிருக்கிறேன் தெரியுமா? இதில் வந்து எங்களோட பெண்களை பற்றி நீங்கள் வீடியோக்கள் போடாதீர்கள்.
நான் அதை பற்றி பேசுகிறேன், நான் மற்றவர்களை பற்றி பேச நான் விரையில்லை. எனக்கு மற்றவரை பற்றி பேசவும் எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இந்த தளத்தில் வந்து நாம் மற்றவர்களை பற்றி பேச வழிகிட்டோம்னு சொன்னால் எமக்கு தெரியும் நல்லவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதே கட்டத்தில் சில பேரும் இருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால் எங்கே வந்து குற்றம் குறை கண்டுபிடிக்கிறது. தங்கண்ட வீட்டில் 1000 பிரச்சனை இருக்கும், தண்டை வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை தண்டை வீட்டில் இருக்கும். மனிதனாக பிறந்தால் 1000 பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுட்டு அடுத்தவன் வீட்டில் எப்படி எரியிறன்றதை இன்னும் கூட எண்ணெயை ஊற்றி அதை இன்னும் பற்ற வச்சு அதுக்கு தண்ணியை ஊற்றி குறைப்ப இல்லை. அதை என்ன செய்யணும்னா இன்னும் என்ன செய்யணும், எண்ணெயை ஊற்றி அதை இன்னும் பிக்காக்கணும். இதில் வந்து என்னென்னா நான் யாரை பற்றி அதை என்ன நடந்துச்சுது, அது அப்படியே போயிட்டுது, அது அப்படியே விட்டுடணும். இனி உரிய என்னத்துக்கு திரும்ப திரும்ப அதை வந்து எடுத்து திரும்ப போட்டு சரி அது முடிஞ்சது முடிஞ்சு போச்சுது, இனி ஒன்றும் செய்ய நடக்க போகிறதில்ல. நான் நாளைக்கு நான் இருப்பேனோன்னு தெரியாது. ஓகே, நிஜமில்லா வாழ்க்கை.